maharaja, அதாவது நம்ம மக்கள் செல்வன் vijay sethupathy ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஹீரோவாக நடித்து வெளியான படம். ஏன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அப்படின்னா, நடுவில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த வில்லன் கேரக்டர், அப்புறம் வந்து நம்ம நட்பு நடிகர்கள், நட்பு இயக்குநர்கள் அவங்களுக்காகவே இந்த கேமியோ, கஸ்டோல் இதெல்லாம் பண்ண ஆரம்பித்தார். விளைவு, அவர் ஹீரோவாக நடிக்கிற படத்தோட ஓப்பனிங்கே இல்லாமல் போயிடுச்சு. கடைசியாக சீனு ராமசாமி இயக்கத்தில் நடித்த மாமனிதன் படத்துக்கு வந்து பெரிய அளவு ஓப்பனிங்கே இல்லை. இதை கண்டு அதிர்ச்சியுற்ற நம்ம மக்கள் செல்வன் vijay sethupathy அவர்கள் ஒரு அதிரடியாக முடிவு எடுத்தார். இனிமேல் கேமியோ, கஸ்டோல் எதுவுமே கிடையாது, வில்லன் கிடையாது, கண்டிப்பாக ஹீரோ மட்டும்தான் அப்படின்னு சொல்லி தான் ஒரு படத்தை ஆரம்பித்தாங்க, maharaja அப்படிங்கிற படம். இப்போது இந்த படம் அதிரி புதிரியான வெற்றி. விமர்சன ரீதியாகவும் அந்த படத்தை நம்ம ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்தாங்க. மக்கள் செல்வன் vijay sethupathy நடிப்பையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொண்டாடினாங்க. இப்போது இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸ் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி. ஸோ இப்படி எல்லாத்துக்குமே பிடித்த ஒரு வெற்றி படமாக மாறுச்சு maharaja. இந்த நேரத்தில் இந்த படத்தை சீனாலையும் ரிலீஸ் பண்ணாங்க. 40,000 தியேட்டர் ரிலீஸ் பண்ணாங்க. அமோக வரவேற்பு. தமிழில் எந்த அளவுக்கு ஹிட்டோ அதற்கு ஈக்குவலாக அதை விட தெரு ஹிட் ஆயிடுச்சு இந்த maharaja. இது வரைக்கும் 12 நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்த கணக்குப்படி 85 கோடிக்கு மேலே வந்து சீனாவில் மட்டுமே அந்த படம் வந்து வசூல் பண்ணியிருக்குது. அதாவது சீனா ரசிகர்கள் வந்து ரொம்ப தரமான ரசிகர்கள், நல்ல படத்தை கொண்டாடுவாங்க அப்படிங்கிறதுக்கான உதாரணமாக ஏற்கனவே ameer கானோட டங்கல் படம் இருந்துச்சு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம maharaja படம் போயிருக்கு. இது வரைக்கும் 73 மில்லியன் சைனீஸ் யூவான் அந்த அளவுக்கு வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு வசூல் ரீதியாக வெறும் 12 நாட்களில். அதை கணக்கு போட்டால் 85 கோடிக்குள்ள வருது. ஓவராலாக இந்த படம் வந்து 200 கோடியை நோக்கி ஓடிட்டு இருக்கு வசூல் ரீதியாக. ஸோ தயாரிப்பாளர் லாபம் வந்து வேற லெவல் லாபம். அந்த சதவீதம் கணக்கு போட்டால் உண்மையாலுமே இப்போ என்ன ப்ரூவ் ஆகுதுன்னா, ரொம்ப பிரம்மாண்டமோ இல்லை மாஸ் ஹீரோவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பேன் இண்டியா படமாக தான் இருக்குங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஒரு நல்ல ஸ்கிரிப்டும் ஒரு நல்ல ஹீரோவும் கிடைச்சா போதும், பட்ஜெட்லாம் பெரிய விஷயமே இல்லை அப்படிங்கிறத ஆணித்தனமாக நிரூபிச்சிருக்குது இந்த maharaja படம். இதனால தான் தமிழ்நாட்டை தாண்டி இந்தியாவை தாண்டி இன்னைக்கு சைனீஸ் மக்களை கொண்டாடி தீக்கிறாங்க இந்த மகாராஜாவை.